அஸ்ஸலாமு அலைக்கும், ஹலோ ஆல். இன்றைக்கி நம்ம கிறிஸ்பியான மெதுவடை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஈஸியான 3 டிப்ஸோட எவ்வளோ சுலபமாக நம்ம வீட்டில் பண்ணலான்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. இதை ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் நல்லா இதை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கையில் உளுந்து எடுத்து நசுக்கி பார்க்கும்போது இந்த மாதிரி ரெண்டாக கட் ஆகணும். இந்த அளவுக்கு உளுந்து ஊறுனா போதும். இப்போ நம்ம இதை தண்ணி எதுவும் இல்லாமல் மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி மிக்சி ஜாருக்கு மாற்றினதுக்கப்புறம் ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பவுலில் கொஞ்சமாக ஐஸ் க்யூப் போட்டு தண்ணி வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளோட மிக்சியும் சூடாகாது, மிக்சி ஜாரும் ஹீட் ஆகாது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் கையில் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த மாவு எடுத்து இந்த மாதிரி கையில் எடுத்து பாருங்கள், ஒட்டாமல் வரணும். இதுதான் கரெக்டான பக்குவம். நீங்கள் அரைக்கும் போது அதிகமாகவும் தண்ணி சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச மாவு எல்லாத்தையும் ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இதே மாதிரி நம்ம இருக்கிற எல்லா மாவையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதிகமாக தண்ணி சேர்த்தீங்க அப்படின்னா வடை வந்து ரொம்ப கிறிஸ்பியாகவும் வராது. பாருங்கள், எல்லா மாவையும் அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் எந்த அளவுக்கு இந்த மாதிரி கையை வச்சு அடித்து பிசைகிறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம வடை ரொம்ப சாஃப்டாகவும் மெதுவாகவும் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு 5 நிமிஷம் நல்லா அடித்து பிசைஞ்சுக்கோங்க. நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு வெங்காயத்தில் பாதியை மட்டும் கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து அளவு கருவேப்பிலை இலை சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி. இது கூட 10 போல் மிளகு, தேவையான அளவு உப்பு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வடை ரொம்ப சாஃப்டாக வரும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி கையை வச்சு அடிச்சு அடித்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டதுக்கப்புறம் இது இருக்கட்டும். நெக்ஸ்ட் ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. உங்கள் கையை லைட்டாக நனைச்சிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே போடுங்க. மாவு கரையாமையும் இருக்கும், அதே நேரம் அந்த மாதிரி ஸ்டிஃபாகவும் இருக்கும். இதுதான் நமக்கு வந்து கரெக்டான பக்குவம். நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னாலும் இதில் கொஞ்சம் கூட தண்ணியே இருக்காது. இப்போ நம்ம இதை எடுத்து வெளியே வச்சிடலாம். இப்போ நம்ம ஸ்டெப் 1 பார்த்துடலாம். ஒரு வாழல் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. உங்கள் கையிலேயே லைட்டாக தண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து ஒரு பால் ஷேப்புக்கு எடுத்துக்கோங்க. இதில் லைட்டாக கையை வச்சு தட்டி விட்டுக்கோங்க. நடுவில் ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க.
பாருங்கள், நீங்கள் இதை அப்படியே எடுத்து கூட ஆயிலில் சேர்த்துடலாம். பாருங்கள், நம்ம வடை எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்டெப் 2 செஞ்சு காட்ட போகிறேன். ஒரு இடியாப்ப உரல் எடுத்துக்கோங்க. இல்லை மேலே கொஞ்சமாக தண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதையும் இந்த மாதிரி மேலே வச்சு லைட்டாக ஓட்டை போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி செய்யும்போது கையில் எண்ணெயே தெரிக்காது, ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு நான் ஸ்டெப் 3 பண்ணி காட்ட போகிறேன். நம்ம எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி ஒரு செம்பு இருக்கும். அந்த செம்பில் பின்னாடி சைடு லைட்டாக தண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி மேலே வச்சு கையில் லைட்டாக தண்ணி அப்ளை பண்ணி நடுவில் ஓட்டை போட்டு விட்டுருங்க. இதுவும் உங்களுக்கு கையில் எண்ணெயே தெரிக்காது, ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் ட்ரை பண்ணலாம். நம்ம அடுப்பில் ஆயில் ஹீட் பண்ணிக்கோங்க. ஆயிலை மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. வாழையில தட்டின வடையை எடுத்து இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம இடியாப்ப உரலில் தட்டின வடையை எடுத்து சேர்த்துடலாம். இந்த மாதிரி லைட்டாக மட்டும் நீங்கள் ஆட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் வடை வந்து உள்ளே விழுகும். ரெண்டு வடையை எடுத்து இந்த மாதிரி ஓரமாக ஒரு கரண்டி வச்சு ஒதுக்கி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம செம்பில் தட்டின வடையை எடுத்து உள்ளே போட்டுடலாம். பாருங்க, செம்புலையும் கொஞ்சம் கூட வடையே ஒட்டாது, ரொம்ப சூப்பராக வரும். இந்த மாதிரி 3 மெத்தடில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன் சைடு வெந்ததுக்கப்புறம் இதை நல்லா திருப்பி விட்டுருங்க. இது நல்லா கலர்லாம் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். பாருங்க, நான் ஸ்டெப் 2 மெத்தட் மாதிரி இந்த மாதிரி இடியாப்ப உரலில் வச்சு உங்களுக்கு எல்லா வடையும் நான் போட்டு காட்டுறேன். பாருங்கள், நம்மளோட வடை எவ்வளோ ஈஸியாக நம்ம வீட்டில் பண்ணிட்டோம் அப்படின்னு. உங்கள் கையிலையும் கொஞ்சம் கூட எண்ணெய் தெரிக்காது. இந்த மாதிரி ரெண்டு சைடு வெந்ததுக்கப்புறம் இதை நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம செம்பில் ட்ரை பண்ண வடையை எடுத்து போட்டுடலாம். நீங்கள் இதை ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் உங்கள் வீட்டில் பண்ணிடலாம். இதே மாதிரி நம்ம எல்லா வடையும் வெந்ததுக்கப்புறம் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான கிறிஸ்பியான மெதுவடை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கூட ஆயில் கையில் ஓட்டல, அவ்வளோ கிறிஸ்பியாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.